ஹெல்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ராகி கொழுக்கட்டை. வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு வெல்லம், வெல்லம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். கரைச்சி மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இறக்கிட்டு ஒரு பேனை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு கப்பு ராகி மாவு, எந்த கப்பில் வெல்லம் அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப்பு ராகி மாவு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தா போதும். முக்கால் கப்பு துருவுன தேங்காய், அதையும் ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் ஏலக்காய், வறுத்து வச்ச தேங்காய் துருவல் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. வெள்ளை தண்ணியை இப்போ சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சேர்த்துக்குங்க. வெள்ளை தண்ணி சூடாக இருக்கும், அதனால் ஸ்பூன்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வெள்ளை தண்ணி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் மூடி வச்சுருங்க. இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ கொழுக்கட்டையை வந்து உருட்ட ஆரம்பிச்சிடலாம். நல்லா இப்படி குட்டி பால் மாதிரி உருட்டிட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணோம்னா கொழுக்கட்டை வந்துடும். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் உருட்டி வச்சிடலாம். சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம் அந்த ரெசிபி. அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ ஹெல்த்தியான ரெசிபி. டென் மினிட்ஸ் வேக வச்சோம்னா போதும். சூப்பரான ராகி கொழுக்கட்டை ரெடி. வீட்டில் இருக்கவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ரெசிபி. இறக்கிடலாம் ராகி கொழுக்கட்டை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்டியான ராகி கொழுக்கட்டை. Thank you.